கூழ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், கரைச்சி உப்பு போட்டு. இது மேலே கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கணும். இது சாமிக்கு மாரியம்மன் கோயிலில் எடுத்துகிட்டு போய் படையல் போடுற கூழ் தான் இது. மாங்காயை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சதையும் இது கூட சேர்த்துக்கணும். இதுக்கு மேலே துள்ளு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். துள்ளு மாவும் பொங்கல் சாதமும் வெண்பொங்கல். இன்னைக்கு பாருங்கள், நம்ம வீட்டில் துள்ளு மாவு கூழ் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ண போகிறோம்.
ஆடி வெள்ளிக்கு வீட்டில் கூழெல்லாம் செஞ்சு படையல் போட்டு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு கூழெல்லாம் அங்கேயும் எடுத்துகிட்டு போயிட்டு படையல் போட்டு பொங்கலுமே வச்சு சாமி கும்பிட்டு வரோம் பாருங்கள். காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டு பொங்கல் வைக்கிறோம் பாருங்கள். இதுதான் எங்கள் குலதெய்வம் மாரியம்மன். எங்கள் கூடவே நிறைய பேர் வந்து அங்கே பொங்கல் வைக்கிறாங்க பாருங்கள்.